பாடகர் பாவேந்தன் அவர்களின் இருபத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் எதிரி இணையம் என்பன இணைந்து அவரது பிறந்த நாள் நிகழ்வை வவுனியாவில் கொண்டாடி உள்ளார்கள். எங்களது எதிரி இணையத்தினூடாகவும் வன்னிமைந்தன் டிக்டாக் ஊடாகவும் பாடப்படுகின்ற நூறு பாடல்களை பாடி கொடுத்து வருகின்ற எங்கள் அன்பு சகோதரன் பாவேந்தனுடைய இருபத்தி நாலு பிறந்த நாளை முன்னிட்டு வவுனியாவில் இந்த உணவு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. தேனிசை செல்லப்பாவுடைய பேரனாகவும் இளங்கோ செல்லப்பாவின் மகனாக இருக்கக்கூடிய பாவேந்தன் அவர்கள் பல நூறாண்டு காலம் வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். நன்றி எங்கள் பாடகர் செல்வனே.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Pavendhan Anna. Happy birthday to you.
இன்று தனது பிறந்த நாள் இருபத்தி நான்காவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் பாவேந்தன் ஐயா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீங்கள் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்று சிறுவர்கள் சார்பாக வாழ்த்திக் கொள்கின்றோம்.
Vanni mainthan தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் வன்னிமைந்தன் தளத்தினூடாக எம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கும் எமது பாடலாசிரியர் பாடகர் பாவேந்தன் அண்ணா அவர்களோட பிறந்த தினம். அதையொட்டி இன்று வவுனியா இல்லப்பமருதங்குளம் கிராமத்தில் வந்து இரவு நேர உணவு வந்து நாங்கள் வழங்கி வைக்கிறோம். பாவேந்தன் அண்ணா, உங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் நீண்ட ஆயுளோட இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம் அண்ணா.
தந்தானே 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 எல்லாம் Vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் Vanni mainthan தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். தென்னத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் Vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் Vanni mainthan தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.